Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக நட்சத்திர பேச்சாளர் திருமிகு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். வணக்கம். எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்ன குறை?
நிறைய வழக்குகள் சந்தித்துட்டு இருக்கீங்க, அதெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
அதெல்லாம் ஆஸ் யூஸ்வல் போயிட்டுருக்குது. இன்றைக்கி நேற்றா பார்க்குறேன் இதை. என்னோடய இருபது வயசுலேருந்து பார்க்குறேன். இப்போ அறுபத்தஞ்சி வயசாச்சு. எத்தனை வயசுன்னு கணக்கு போட்டுக்கங்க. நாற்பத்தஞ்சு ஆண்டு காலமாக வழக்கை சந்திக்கிறது எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை. வெற்றிகரமாகவும் போயிட்டுருக்கு, சட்டப்படி போயிட்டுருக்கு.
ஆனால் இந்த திமுக கழகத்துக்கு நீங்க ஆற்றுகிற இந்த பணி அப்படின்றது அது விமர்சனமும் இருக்கு, ஒரு பக்கம் அதை கொண்டாடவும் படுது. ஆனால் நீங்க எப்படி அதை எடுத்துக்கிறீங்க?
விமர்சிக்கப்படுதா கொண்டாடப்படுதான்றதை பற்றி எனக்கு கவலை இல்லை. என்னை க என்னுடைய கட்சியை, என்னோடய முதலமைச்சரை எந்த தரத்தில் வச்சு விமர்சனம் பண்ணுறாங்களோ அதற்கு எதிர் விமர்சனம் கொடுக்கறது தான் என் வேலையை தவிர, அது நியாயமான விமர்சனமாக இருந்தால் அதை தலைமையிடம் சொல்லி அதை சரி செய்ய வழிவகுப்பேன். அநாகரிகமான வசனமாக இருந்தால், விமர்சனமாக இருந்தால் அதற்கு தக்க பதிலடி கொடுப்பது தான் ஒரு உண்மையான திராவிட முன்னேற்ற கழகத்தின் பேச்சாளரின் பங்கு என்று நினைப்பவன் நான். அதற்காக பிரதிபலனை எதிர்பார்க்காமல் எதையும் சந்திக்க எதிர்த்தரப்பு வாதங்களை உடைப்பதற்கு என்னென்ன தேவையோ அந்த வியூகங்களை வகுப்பது என்னுடைய பழக்கம்.
இப்போ நாகரிக அரசியல் அப்படின்னு சொல்லும்போது, நாகரிக பேச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் நாகரிகமா பேசுறாரா அப்படின்ற ஒரு கேள்வி அதுல வந்துருது இல்லையா?
இல்லை, இந்த இந்த நாட்டோட முத பிரதம மந்திரியே நாகரிகமாக பேசுறது இல்லைன்னும் போது சொல்லுங்கள் பார்க்கலாம். நீங்கள் இந்த நாட்டோட பிரதமர் ஒரு உயர்ந்த பொறுப்பு, அதில் இருக்கிறவருக்கு பொய் சொல்லலாமா? கடவுளை அரசியலை கொண்டு வரலாமா? இதெல்லாம் நடக்குதா இல்லையா? உங்கள் கண்ணு முன்னாடி நடக்குது. அதை பார்க்கும்போது அந்த கொந்தளிப்பில், அந்த வேகத்தில், அந்த ஆவேசத்தில் வார்த்தைகள் சில நேரம் தடுமாறுமே தவிர என்னோடய வாதங்கள் தடுமாறாது. அந்த விதத்தில் தான் அந்த விமர்சனமே தவிர யாரையும் தனிப்பட்ட முறையில் கொச்சைப்படுத்தணும், யாரையும் இழிவுபடுத்தணுன்றது என்னோடய எண்ணம் இல்லை. என் கட்சியையோ என் தலைவனையோ என் தலைமையையோ யாராவது விமர்சித்தால் அதற்கு தக்க பதிலடி கொடுப்பேன். அதில் எந்த தயக்கமும் எனக்கு இல்லை.
இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களே வந்து உதாரணமும் உங்களை சுட்டி காட்டுறாரு இல்லையா? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சைதை சாதிக் போன்ற நபர்கள் வந்து அவர்கள் பேசாத பேச்சா நான் பேசிட்டேன் அப்படின்னு அவர் சொல்லி காட்டுறாருல்ல.
நான் முதல்ல கேட்கறது என்ன, நீ யார் முதல்ல? நான் நீ யார் நான் யாருன்னு பேசுறது நீங்கள் வருத்தப்படாதீங்க, எனக்கும் வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் தரமானவர்களுக்கு தரமான பதில். நீ யார் இந்த நாட்டில்? இந்த நாட்டுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? நீ எதுக்காக அரசியல் கட்சி தொடங்கின? உன்னோட வாழ்க்கை எப்படி? உன்னை நம்பி இருக்கிறவங்களோட வாழ்க்கை என்ன? உன்னோட தரம் என்ன? நீ எதுக்காக பண்ணுற? அதை நீ நினச்சி பாரு முதல்ல. எதுக்கும் தரமில்லாத ஒரு அரசியல்வாதி இலங்கை தமிழர்களை சுரண்டி பிழைக்கின்ற ஒரு பிழைப்பு நடத்துகின்ற பிழைப்புக்காரன் நீ. நீ வந்து தலைவரையும் எங்கள் முன்னாள் தலைவர் இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் தன்னையே உழைத்து தொண்ணூத்தாறு ஆண்டு காலம் தான் தள்ளாடினாலும் இந்த தமிழகம் தள்ளாடக்கூடாது என்று உழைத்த ஒரு மாபெரும் தலைவனை, தமிழகத்தை செதுக்கி வடிவமைத்த ஒரு சிற்பியை நீ தரம் தாழ்ந்து விமர்சிப்பாய். உனக்கு என்ன தகுதி இருக்குது என்னை சொல்வதற்கு? நான் நாற்பத்தைந்து ஆண்டு காலம் பொது வாழ்வு, என் வீட்டை வந்து பார் எப்படி இருக்கிறது என்று, நான் எந்த வாகனத்தில் வந்திருக்கிறேன் என்று என்னை பார், உன்னுடைய வாழ்க்கை தரத்தை பார். நீ யார்? உனக்கு சினிமாவில் என்ன அங்கம்? நீ என்ன சம்பாதிக்கிறாய்? எங்கிருந்து உனக்கு பணம் வருகிறது? வெளிநாட்டுக்கார் எப்படி வந்தது? நீ சொந்த வாழ்க்கையை எடுத்துக்கொள். எனக்கு இன்று அறுபத்தைந்து வயது, முப்பத்திரெண்டு ஆண்டு காலம் ஆகிறது எனக்கு திருமணம் முடிந்து, இரண்டு குழந்தைகள். நீ யார்? இதை கேட்கிற சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை பற்றி பேசுகின்ற தகுதி உனக்கு இருக்கிறதா? இந்த நாட்டில் ஒரு பெண்ணால், ஒரு சாதாரண அபலை பெண்ணால், விஜயலட்சுமி என்ற பெண்ணால் கழுவி கழுவி ஊத்துறா. அதுக்கு பதில் சொல்ல உனக்கு தகுதி இருக்கா? சொல்லு. நீ ஆம்பளை தானே, உனக்கு அறிவு இருக்குல்ல, ஆண்மை இருக்குல்ல, சிந்தனை இருக்குல்ல, நீ யார் மேலே கேஸ் போடணும்? விஜயலட்சுமி கேஸை போய் பாரு. நீ கர்ப்பமாக்கி கருவை கலைச்சி சின்ன பின்ன பண்ண பொது வெளியில் ப பேசுகிறா, பொது வெளியில் உன்னை பற்றி குற்றச்சாட்டு சொல்கிறா ஒரு லேடி. அதுக்கு பதில் சொல்ல துப்பு இல்லை, திராணி இல்லை, வகை இல்லை, வழி இல்லை உனக்கு. நீ வந்து திமுக பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? அதை நினச்சி பார்க்க வேணாம். அது கேட்கும்போது கொதிக்கலை. நீ சாதாரண கவுன்சிலர் இருந்திருப்பியா? நீ
இல்ல, உங்களை சுட்டி காட்டி தான் திமுகவுக்கு நாகரிக அரசியல் பற்றி பேசுவதற்கு அருகதை இல்லைன்னு சொல்றாரு.
அருகதை உனக்கு இருக்கான்ற, நீ மனிதனா வாழ்வதற்கே உனக்கு அருகதை இல்லை. நீ யார் அதை சொல்ல? இந்த நாட்டில் நீ பேசுனதுக்கு எங்கள் அன்பு சகோதரி கீதா ஜீவன் பதில் சொல்லியிருக்காரு. நான் கேள்வி கேட்டால் ஸ்டாலின் பதில் சொல்லணும், உதயநிதி பதில் சொல்லணும். நீ கேட்கறது யார்? இந்த நாட்டில் அங்கீகரிக்கப்படாத ஒரு அரசியல் அனாதை நீ. உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? நீ ஒரு கவுன்சிலராக ஜெயிச்சிருக்கியா? ஒரு தொகுதியில் நிற்கிற, எம்எல்ஏ தேர்தல் தொகுதி வாரியாக நிற்கிறல்ல, ஒரு தொகுதியில் நீ அந்த தொகுதியில் ரெண்டாவது போய் நிற்க தெரியுதா உனக்கு? ஜெயிக்க தெரியுதா? கடந்த தேர்தல் கூட திருவொற்றியூரில் எங்கள் கேபி சங்கரை எடுத்து போட்டி போட்டேன். எதுக்காக நீ திருவத்தூருக்கு போன? அங்கே கம்பெனிலாம் இருக்குது, வசூல் பண்ணலாம், காசு திருடலாம், வேற எதனா இம்போர்ட்டட் கார் வந்தால் வாங்கலாம். உன்னோட கேண்டிடேட் ஒரு வாட்டி நிற்க வைக்கிறியே, அந்த கேண்டிடேட் மறுபடியும் நிற்க முடியுதா உன்னால்? இவ்வளோ வாய் பேசுகிறல்ல, தர்மபுரியில் யாரை நிற்க வச்ச? இந்த அபிநயாவை தான் நிற்க வச்ச. விக்கிரவாண்டியில் உனக்கு கேண்டிடேட் கிடைக்கல. ஜாதியை பற்றி பேசுகிற, அந்த கேண்டிடேட் என்ன ஜாதி தெரியுமா உனக்கு? எதுவுமே தெரியாத நீ தற்குறி. நீ நீ வந்து கலைஞரை பேசுகிற, அதுக்கு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அநாகரிகமாக பேசுகிறாரா? என்னை பேசுபவர்கள் நான் திருப்பி பேசுகிறேன், அதில் வார்த்தை தடுமாற்றம் இருந்தால் அதுக்காக மன்னிப்பு கேட்கவும் தயங்க மாட்டேன். ஆனால் நீ வந்து ஒரு வன்முறையை தூண்டுற. இந்த கட்சியில் உன் கட்சி தொண்டன் பேசியிருக்கான், வழக்கு போட்டிருக்கான், கேட்டால் நான் பேசுவேன், என்ன தொட்டு பாருன்னு கேட்குறேன். இது கலவரத்தை தூண்டுற புத்தி இல்லை. தமிழ்நாடு சுத்தமாக இருக்குது. ஒரு பத்து வருஷம் பாழ்பட்டு போன தமிழ்நாட்டை பக்குவப்படுத்த இந்த மண்ணில் எங்கள் தலைவர் தளபதி உழைத்து கொண்டிருக்கிறார். அதற்கு துணையாக எங்கள் அண்ணன் உதயநிதி பாடுபட்டு கொண்டிருக்கிறார். உனக்கு பதில் சொல்கிறதா எங்கள் வேலை? நீ யார் முதல்ல?
நாட்டில் ஒரு கவுன்சிலர் ஜெய், அப்புறம் உனக்கு பதில் சொல்கிறோம். இதே பதிலை தான் நான் அண்ணாமலைக்கும் சொல்லியிருக்கேன். மக்கள்கிட்ட போய் அங்கீகாரம் வாங்கிட்டு வந்து கேளுங்க. யார் கேட்குறதா இருந்தாலும் கேட்குறது தரமாக பேசுங்க. உங்கள் முதுகு ஒரு வாட்டி பாருங்கள். உங்கள் வீட்டில் அந்த முதுவை பார்க்குற கண்ணாடி இல்லைன்னா பார்பர் ஷாப்பில் போய் உட்காருங்க, ரெண்டு பக்கம் வச்சுருப்பான், அதில் தெரியும் உங்கள் கண்ணாடி, உங்கள் முதுகில் என்ன அழுக்கு இருக்குன்னு. அதை கழுவிட்டு வாங்க முதல்ல.
இல்லை, இதில் இப்போது சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் குறித்து பேசலாம், குஷ்பு அவர்கள் குறித்து பேசலாம், ராதிகா அவர்கள் குறித்து பேசலாம். அதெல்லாம் அவங்க வந்து ஈஸியாக எடுத்துகிட்டு போகணும். ஆனால் வந்து முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்கள் குறித்து சீமான் அவர்களோ இல்லை கட்சிக்காரர்களோ நாம் தமிழர் கட்சிக்காரர்களோ பேசிட்டா அது வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படின்னா அதை எப்படி எடுத்துக்கிறது?
இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி யாரெல்லாம் பேசுனா நீ பட்டியல் போட்டல போட்டீங்க. அந்த குஷ்புவை பேசி தானே நான் அறுபத்தி நாலுலாம் ஜெயிலுக்கு அமிச்ச கட்சி அது, ஜெயிலுக்கு அமிச்ச ஆட்சி அது.
திமுக
அப்புறம் அதே சாட்டை துரைமுருகன் என்ன பேசினார்? கலைஞரை பேசினார். அவர் எப்போ வெளியே வந்தார்? காலையில் அரெஸ்ட்டு, சாயந்தரம் ஜட்ஜி ரிலீஸ் பண்ணுறாரு. இப்போ இது யாருக்கான ஆட்சி? திமுகவிலே வார்த்தை தருமாற்றம் வந்தாலும் அதற்காக வழக்கை சந்திக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற முதலமைச்சர் தமிழ்நாட்டில் இருக்கார். அதனால தான் எனக்கு அறுபத்தி நாலு நாள் ஜெயிலு, அஞ்சு நாலு தரம் பெயில் கேன்சல் ஆகி அஞ்சாவது தடம் எனக்கு பெயில் கிடைக்குது. அறுபத்தி நாலு நாள். நான் உங்களை மாதிரி கத்திட்டான் இல்லை கூட்டு போகிற இடத்துல என்னை கொலை பண்ண பார்த்தாங்கன்னு புலம்புனேன் இல்லை. கட்சி என்னை தண்டிச்சது, அந்த தண்டனையை ஏற்றுக்கொண்டேன், வெளியே வந்தேன், இப்போ பேசுகிறேன். நீங்கள் ராதிகாவை பற்றி நான் என்ன பேசிட்டேன்? ராதிகாவை நான் ஒரு வார்த்தையும் பேசவே இல்லை. ஒரு பொது வெளியில் படுக்கை அறையில் நடக்கிற சம்பவத்தை ஒருத்தன் மேடை போட்டு மைக்கு வச்சு சொல்லுவான், அதை நான் திருப்பி சொன்னேன். தப்பா உங்களுக்கு? சொல்லுங்கள், நான் என்ன பேசிட்டேன்? பெண்ணுரிமை பெண்ணுரிமை பேசுகிற பெண்ணுங்களுக்காக இந்த இந்த நாட்டில் சீமான் என்ன பண்ணி கிழிச்சிருக்காரு? அவர் பேசலாமா இதை? நான் பேசினா அதுக்கு உண்டான தண்டனை இந்த கட்சி கொடுக்குது சார், இந்த ஆட்சி கொடுக்குது. திமுககாரன் நான் ஓடியா ஒழிஞ்சேன்? இப்போ சொல்லுங்கள், எம்ஆர் விஜயபாஸ்கர் எங்கே இருக்கார் இப்போ? எங்கே இருக்கார் சார்?
தலைமறைவாக இருக்கு.
தலைவர் ஏன் தலைவராக இருக்கார்? உன் மேலே கேஸ் தானே, வந்து அட்டன் பண்ணு, அதை நிரூபி, நான் இல்லைன்னு சொல்லி. நீ ஒரு பக்கம் பெயிலுக்கு ஓடுற, உன் தம்பி ஒரு பக்கம் பெயிலுக்கு ஓடுறான். இதான் நீங்கள் படித்த அரசியலா? நாங்கள் படித்த அரசியல் அப்படி கிடையாது. அரசியல்னா வழக்குன்னா எதிர்கொள்ளணும், அதுலேருந்து வெளியே வரணும். இப்போ சாட்டை துரைமுருகன் என்ன சொல்கிற? என்ன கைது பண்ணி கொண்டு போகும்போது என்ன கொல்ல பார்க்குறாங்க, நீ உன்னை கொண்டு கொள்றதால இந்த நாட்டுக்கு இந்த ஆட்சிக்கு என்ன கிடைக்க போகுது சொல்லுங்கள்? என்ன பண்ணாத கொடுமையா? ரெண்டாயிரத்தி நாலில் ஜெயலலிதா ஆட்சியில் என்ன பண்ணால் வாய்க்குள்ளே துப்பாக்கி விட்டாங்க சார், அதை கூட எதிர்கொண்டேன் நான். அதுக்காக வெளியே வந்து நான் புலம்பலை. அரசியலுக்கு வந்து விட்டால் ஆண்மைகளவனாக இருக்க வேண்டும், பெண்ணாக இருந்தால் தைரியம் இருக்க வேண்டும், எதிரிகள் விமர்சனத்தை தாங்குகின்ற பக்குவத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் விமர்சனம் வைக்கிறது நியாயமான விமர்சனம். அந்த விமர்சனத்துக்கு பதில் சொல்ல வேண்டிய உங்க கடமை. நீங்கள் போய் போலீஸில் போய் நிற்கிறீங்க, பார்த்தார் எங்கள் தலைவர், சரி இது இருக்கா இல்லையா நீ நிரூபிச்சுட்டு வாடான்னு அமிச்சார். போனேன், இருந்தேன், எட்டு மாதம் கட்சியை விட்டு சஸ்பெண்ட் பண்ணாங்க. நான் அமைதியாக தானே இருந்தேன், மறுபடியும் கட்சிக்கு வந்திருக்கேன். இதுக்கு சீமானுக்கு எங்கே வலிக்குது?
இல்லை, இப்போ கட்சியும் கண்டிக்குது, வழக்குகளும் இருக்கு. இன்னொரு பக்கம் நீங்களே சொல்ற மாதிரி துப்பாக்கி காட்டி கடந்த காலங்களை மிரட்டியிருக்காங்க. இத்தனை இன்னல்களை சந்திச்ச பிறகும் ஏன் திரும்பி அதை பேசணும்னு நினைக்கிறீங்க?
எதை பேசுனேன் நான் தான் இப்பவும் சொல்கிறேனே சார், நான் பல தடவை சொல்லியிருக்கேன். திருப்பி கட்சியில் சேர்ந்தேன்ல, சேர்ந்த முதல் நாள் தந்தி டிவி வந்து கேட்டாங்க, நீங்கள் அது மாதிரி பேசுவீங்களான்னு சொல்லி. நான் என்ன பேசணுன்ற டிசைட் பண்ணுறது நான் இல்லை, என்னோட எதிரிகள். உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பேட்டியும் பார்த்துருப்பீங்க, இல்லை ஒன்று ஒரு வாட்டி உங்களுக்கு போட்டு காட்டுறேன். நீங்கள் தரமான விமர்சனத்தை வைத்தால், தரமோடு நடந்து கொண்டால் உங்களுக்கு தரமான பதிலை தர இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தயார். எனக்கு வந்து நான் மு முன்னாடியே சொல்லிட்டேன், நான் ஒன்றும் பெரிய படிப்பாளி, கவிஞனோ புலவனோ அறிஞனோ இல்லை. பத்திரிகை செய்தி, தொலைக்காட்சி செய்தி, இதில் வருகின்ற வார்த்தைக்கு என் வாயில் வர வருகின்ற வார்த்தையை கோர்த்து நான் பேசுகிறேன். அது தப்பென்றால் தண்டனை அனுபவிக்கிறேன். அதில் எந்த எனக்கு எந்த வலியும் இல்லை. அதற்கான வலி என் குடும்பத்துக்கு தானே தவிர வேறு யாருக்கும் இல்லை. அப்புறம் நீ ஏன் இப்படி பேசுகிற இப்படி பேசுகிறேன்னா எதிர்க்கிறவங்கள பேசாமல் இருக்க சொல்லுங்கள். நான் பேசலை.
இல்லை, இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பேச்சில் வந்து கொள்கை ரீதியாகவும் இருக்கு, கருத்தியல் ரீதியான விமர்சனங்களும் முன்வைக்கிறீங்க. இப்போ அதை மட்டுமே பேசிட்டு போகலாம் இல்லையா? அதை தாண்டி ஒரு
எனக்கு நீங்கள் கண்டிஷன் போட நீங்கள் யார்? எனக்கு நீங்கள் கண்டிஷன் போட முடியாது. நான் போகின்ற இடம், அந்த இடத்தின் தன்மை, அதில் வசிக்கின்ற மக்கள், அவர்கள் எதை ரசிப்பார்கள், எதை ரசிக்க மாட்டார்கள். இன்னும் நான் இன்னும் கூட்டத்துக்கு போனோடனே நேராக போயிட்டு ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிவிட்டு அதை பேசிட்டு வர பேச்சாளர் இல்லை. ஒரு ஊருக்கு ராத்திரியெல்லாம் பயணம் பண்ணி விடிய காலையில் போய் சேர்ந்தேன்னா அந்த ஊரை படிக்கிறதுக்கு நான் மாறு வேஷத்தில் ஊர் சுற்றுவேன். இப்போ சுத்த முடியல என்னால். இந்த பாப்புலாரிட்டி கிடைச்ச அப்புறம் என்னால் சுத்த முடியல. அதுக்காக இப்போ மாஸ்க் போடுறேன். போட்டு அந்த ஊரோட தன்மை, என் கட்சிக்காரன் சொல்கிறது உண்மையாக பொய்யா, என்ன நிலைமையில கட்சி இருக்குது, இதெல்லாம் ஆராய்ஞ்சிட்டு நான் வந்து காலையில் பல் துலக்க பத்து மணி ஆகும். நாலு மணி நேரம் அந்த ஊரை படிப்பேன், என் நிர்வாகியை படிப்பேன். அதனால் எழுதி கொடுத்ததையோ கொடுக்குற ஸ்கிரிப்டை பேசிட்டு போகிற நடிகை நடிகர் இல்லை நான். நான் உண்மையான திமுகவின் தொண்டை. இப்பவும் சொல்கிறேன், தாய்ப்பாலை விட இந்த இயக்கத்தையும் இந்த தலைமையும் நேசிக்கின்ற தொண்டன் நான். அதனால் எனக்கு கொஞ்சம் உணர்ச்சி கூட இருக்கும், என்னோட வாதத்தில் நெடி அதிகமாக இருக்கும். அதை தாங்க முடியாது என்றால் உங்கள் விமர்சனத்தை நீங்கள் குறைத்துக் கொள்ளுங்கள், நான் குறைத்துக் கொள்கிறேன். இல்லை என்றால் இப்படித்தான் இருக்கும்.
இப்போ பாப்புலாரிட்டின்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ இந்த பாப்புலாரிட்டி அப்படின்றது வந்து ஒரு பக்கம் விமர்சனங்கள் இருந்தாலுமே கூட பல இளைஞர்கள் இல்லை வந்து இன்றைய காலத்தில் பல பலருமே வந்து ரசிக்கிறாங்க, அதை வந்து மீம்களாக மாற்றுறாங்க. நீங்கள் பட்டி தொட்டி எங்கேயும் போய் சேர்ந்திருக்கீங்க அப்படின்னா அதுக்கு உங்களுடைய பேச்சும் ஒரு காரணம். அப்போ அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது, அடுத்த தலைமுறைக்கு நம்ம வந்து எப்படியான விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும் ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அது இன்னைக்கு கொண்டாட கொண்டாடப்படுது இல்லையா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை?
அதை தான் நான் செய்கிறேனே. இப்போ கூட இந்த இதெல்லாம் பார்க்குறாங்க பேசுகிறாங்கன்னு சொன்னால் நான் நிறைய வாட்டி பேட்டி கொடுத்துருப்பேனே. என்னை பின்தொடர்கின்ற இளைஞர்களே, உன்னை பாஜக கட்சி குடிகாரன் என்று சொல்கிறது. இல்லை, நீ தமிழ்நாட்டு மண்ணுக்கு சொந்தக்காரன் என்று நிரூபிக்க வேண்டிய கடமை உன்னிடம் இருக்கிறது. ஆகவே நான் பேசுகின்ற பேச்சில் வருகின்ற நல்லதை எடுத்துக்கொள்ளுங்கள், அல்லதை விலக்கிவிட்டு உங்கள் வாழ்க்கையை பாருங்கள். உங்களை கரை சேர்க்க முதலமைச்சர் இருக்கிறார், அதற்காக உழைக்கிறார், உங்களுக்கான வேலைகளை தர தயாராக இருக்கிறார். ஆகவே என்னை பின்தொடர்பவர்கள் ஜாக்கிரதையாக வாழுங்கள் என்று பலமுறை சொல்லியிருக்கேன். புரியுதுங்களா? என்னை பின்தொடரணுன்னா உடனே என்னை சீமான் பின்னாடி பின்தொடர்றாங்களே அந்த மாதிரி ஆளாக வச்சுக்க பொறுப்பில்லை. அவன்லாம் நல்ல குடும்பஸ்தனா, நல்ல கணவனா, நல்ல க அப்பனா வாழணுன்றது தான் என்னோடய ஆசை. அந்த ஆசையை நான் பல தடவை வெளிப்படுத்தியிருக்கேன். எங்கள் திமுகவையோ திமுக தலைமையோ எங்கள் ஐயா கலைஞரையோ விமர்சிப்பதற்கு சீமானுக்கோ அவர் கூட்டத்திற்கும் எந்த தகுதியும் இல்லை என்பது என்னுடைய அசைக்க முடியாத வாதம்.
இல்லை, அப்படி என்ன திமுக உங்களுக்கு செய்து விட்டதுன்னு நினைக்கிறீங்க?
என்ன செய்யலை நீங்கள் நினைக்கிறீங்க? எல்லாரும் வந்து தேர்தல் வாக்குறுதி சொல்லுவாங்க, அதை சொல்லிட்டு நிறைவேற்றாமல் தவிப்பாங்க. யாராவது கேட்டானா கர்ப்பிணி பெண்களுக்கு உதவித்தொகை கொடுங்க, அந்த பேறு காலத்தில் வயிறார சாப்பிட்டு குழந்தை பக்கணும்னு யாராவது கேட்டாங்களா? ஐயா கலைஞர் தானே அதை செஞ்சார். பணக்காரனுக்கு மாடி வீடு, ஏழைக்கு குடிசை வீடு தானே இருந்தது அறுபத்தி ஏழு அண்ணா ஆட்சிக்கு வர வரைக்கும். அதுக்கு பிரகாரம் அதுக்கு பின்னாடி குடிசை மாற்று வாரியன்ற ஒன்றை கண்டுபிடிச்சி இந்த நாட்டுக்கு சொன்னது யார்? எங்கள் ஐயா கலைஞர் தானே. பணக்காரனுக்கு முத மாடினா ஏழை தாய்மார்களுக்கு மூணாவது மாடி யார் கொடுத்தது? அந்த பொம்பளை குழந்தைய பெற்று போட்டால்னா அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் நன்றாக சுரக்க வேண்டும், அந்த தாய் நன்றாக உணவு உண்ண வேண்டும் என்று அதற்கு மாதம் உதவித்தொகை கொடுக்க சொன்னது யார்? எங்கள் தாத்தா கலைஞர் தான். இதையெல்லாம் அவர் பார்த்து பார்த்து செஞ்சார். இதையெல்லாம் ஏன் இந்த நாட்டில் சுதந்திரம் அடைந்து எண்பத்தொம்போதாவது ஆண்டு வரை எவனாவது கனவில் கண்டானாம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் எங்கள் பெரிய தாத்தா பெரியார் தீர்மானம் போட்டுவிட்டு செத்து போய்விட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பாராளுமன்றத்தில் தனிநபர் மசோதா கொண்டு வந்து எங்கள் தா அரசியல் சட்டத்தை எழுதி எங்கள் தாத்தா அம்பேத்கர் வெதும்பி வெளியே வந்து அவரும் இறந்து போய்விட்டார். அவர்கள் நினைத்த கனவு என்ன? இந்த நாட்டில் பெண்களுக்கு சொத்தில் சமபங்கு கொடுக்க வேண்டும் என்று. ஆனால் எண்பத்தொன்பதில் இது இந்தியாவுக்கே வழிகாட்டியாக அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து தந்தவர் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர். இப்படிப்பட்ட பல்வேறு திட்டங்கள் இன்று நான் உட்கார்ந்து இங்கே பேசுகிறேன்ல சார், அந்த கலைஞர்னு ஒருத்தர் ஆட்சிக்கு வரலாம், நான் எப்படி சார் உட்காந்து பேசுவேன்? தாரான சாதாரண தெருக்கூத்தாடியின் மகன் சார் நான். என்னை அங்கே நிற்காத இங்கே நிற்காத என்னை எவ்வளோ கேவலப்படுத்தியிருக்காங்க. ஐயா கலைஞரால் ரெண்டு பெண் குழந்தையை பெற்று அது ரெண்டுத்தையும் டிகிரி படிக்க வச்சு இன்றைக்கி ஒரு நல்ல இடத்துல வாழ வச்சுருக்கேன்னா அவர் போட்ட பிச்சை என் குடும்பத்திற்கு. இப்படியெல்லாம் இதை நான் சொல்லிகிட்டே போனேன்னு வச்சுங்களேன். சீமான் எந்த தேர்தலில் ஜெயிச்சிருக்கார்? எத்தனை தேர்தலில் நின்று இருக்கார்? ஆனால் பதிமூன்று தேர்தலில் நின்று பதிமூன்று தேர்தல் பதிமூன்றிலும் வெற்றியை மட்டுமே பெற்ற தலைவன் ஒரே தலைவன் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர். பொதுவாக சொல்லுவாங்க அரசியலில் இறந்து போன தலைவர்களை விமர்சிக்கக்கூடாது என்று. நீங்களே பல முறை கேட்டீங்க. இப்போ ஜெயலலிதாவை எவ்வளோ பேசியிருக்கீங்க, இப்போ பேசுகிறேன்னா இப்போ பேசுகிறேன்னா ஏன்?
பேசாதனால ஒரு நல்ல தலைவர் என்றா? இல்லை. நாகரிகம், அரசியல் பண்பாடு, இறந்து போன தலைவர்களை கொச்சைப்படுத்தக்கூடாது, விமர்சனப்படுத்தக்கூடாது என்பது ஒரு மரபு. அந்த மரபு நரேந்திர மோடிக்கும் தெரிவதில்லை, சீமானுக்கும் தெரிவதில்லை, அண்ணாமலைக்கும் தெரிவதில்லை, ஏன் என் அக்கா தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் தெரியவில்லை. முதலில் அவர்களுக்கு போய் பாடம் எடுங்கள்.
உங்கள் மீதான விமர்சனத்துக்கு பதில் சொன்னீங்க. இப்ப திமுக மீதான விமர்சனங்கள் நிறைய இருக்கு. குறிப்பா வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை அப்படின்றது இப்போ தலைதோங்கி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்றைக்கு கூட வந்து மதுரையில நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி ஒருத்தர் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. அப்ப தொடர் படுகொலைகள் அப்படின்றது நடைபெறுது. இந்த கூலிப்படைகள் அப்படின்றது வந்து அதிகரிச்சிருக்கு தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப அதற்கெல்லாம் என்ன பதில் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ ஆம்ஸ்ட்ராங் செத்து போயிட்டார், வெட்டி கொண்டுட்டாங்க, பல பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கு என்ன சொன்னாங்க? சரண் ராணவெல்லாம் கொலைகாரன் இல்லை, கொலை சரண் கொலை பண்ணவெல்லாம் ஓடிட்டான் அப்படின்னு. இப்போ நம்ம வீடியோ விட்டுருக்கோம், அதில் சம்மந்தப்பட்ட எல்லாரையும் காட்டுறோம். அதில் விமா விசாரணை நடக்குது. விசாரணை இருந்தால் ஒருத்தன் அந்த எங்கெல்லாம் ஆயுதம் பதுக்கி வச்சுன்னு காட்டுறதுக்கு கூப்பிட்டு போகிறான். அங்கே போய் அவன் போலீஸ் மேலே தாக்குதல் நடத்த பார்க்குறான். அவனை என்ட்ரு என்கவுண்டர் பண்ணால் அதில் சந்தேகன்றான். ஒன்று, கொலை நடக்காமல் இருக்க தடுக்க போலீஸ் நடவடிக்கை எடுத்தால் அதில் சந்தேகம். இல்லை இதையும் பண்ணால் இதை விட வெக்கக்கேடு என்னென்னா, அவங்களுக்கு இப்போ என்ன கேட்குறீங்களே, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, கொலை நடக்குது, கூலிப்படை கொலைன்னு. ஏடிஎம்கே ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமி ஒரு நாலரை வருஷம் இருந்தார்ல, அப்போ பத்திரிக்காரன் கேட்டான், கைதாகிற எல்லாருக்குமே கை கால் உடஞ்சி போகுது, எல்லாருமே பாத்ரூமில் வழுக்கி போகிறாங்கன்னு சொன்னால், அப்போ மதுரையில் இருக்கார் ஒரு மந்திரி, ராஜேந்திர பாலாஜின்னு நினைக்கிறேன், அவர் தான் கேட்டார், கொலைகார பையனை போட்டு சோறு போட்டு கொஞ்சுவோமா, கை காலை உடைக்க தான் செய்வோம், உடச்சா தான் திருந்துவான், அதான் எடப்பாடி பழனிசாமியோட ஆட்சியோட ஸ்டைலுன்னு சொன்னார். இப்போ அந்த ஸ்டைலுன்னு சொன்னவங்க இப்போ எங்கள் மேலே குறை சொல்கிறாங்க. நடந்தது நடந்த சம்பவத்துக்கு நான் டிவி பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்னு முதலமைச்சர் சொன்னாரா? தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு நடத்தி பதிமூணு பேர் செத்து போயிட்டா நீங்கள் சொல்லி தெரியல, நான் டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கினேன்னு ஒரு முதலமைச்சர் சொன்னார். அதை விட வெக்கக்கேடு எங்கன்னா பார்த்துருப்பீங்களா? ஆனால் எங்கள் முதலமைச்சர் அப்படி சொல்லலை. உடனடியாக அதை ஆக்ஷன் எடுத்து அந்த வழக்கை இப்போ நடத்திட்டு இருக்கார். அதனால் சட்டம் ஒழுங்கு கெட்டு போகிறதுக்கோ இதை நாங்கள் யாருக்கும் சொல்லிக் கொடுக்குறதில்ல. கேட்டால் கஞ்சா விற்கிதுன்னு. கஞ்சா எங்கேருந்து வருது? தமிழ்நாட்டில் எங்கன்னா பயிரிடத்துக்கு அனுமதி கொடுத்துருக்கோமா? எதுவும் இல்லை. அதானி துறைமுகத்து வழியாக வருது. அந்த அதானி துறைமுகம் எங்கே இருக்குது? குஜராத்தில் இருக்குது. அந்த அதானி என்ன சொல்கிறார் கேட்டால், வர பொருளை டெலிவரி கொடுக்குறது தான் எங்கள் வேலை, அதில் என்ன வருதுன்னு பார்க்குற வேலை என் வேலை இல்லைன்னு அந்த நிறுவனத்தோட தலைவர் சொல்கிறாரு. நீ அதை ஸ்டாப் பண்ணினாவே இங்கே பாதி கொலை கொலை குறையும். இதையும் பார்க்கணும். நாங்கள் இந்திய திருநாடு பார்க்க வேண்டிய வேலையும் அவங்க பார்க்கணும், தமிழ்நாட்டு வேலையும் பார்க்கணும், பாழாகி போன தமிழ்நாட்டையும் தலை நிமிர வைக்கணும், இதில் சொல்லாத திட்டங்கள்லாம் வேறு நிறைவேற்றணும். இவ்வளோ பண்ணுற ஆட்சியை குறை சொல்கிறது நல்லதுக்கு இல்லை.
இல்லை, பாஜகவுமே இப்போ இன்னைக்கு எல்முருகன் கேட்டிருக்காரு, ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில சிபிஐ என்கொயரி வேணும், ஏன் சிபிஐ வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? அப்போ சிபிஐ வரக்கூடாதுன்னு நினைக்கிறதுலேயே வந்து உள்நோக்கம் இருக்கு அப்படின்னு சொல்றாருல்ல.
அதிமுக ஆட்சியில் நாங்கள் சிபிஐ வேணும்னு கேட்டோமா இல்லையா?
தூத்துக்குடி கொலை வழக்கில் கேட்டோமா இல்லையா? தரமாட்டேன்னு சொன்னாங்களா இல்லையா? கோர்ட்டுக்கு போய் வாங்கணுமா இல்லையா? அந்த ஆண்மை உங்களுக்கு இல்லை, போய் வாங்குங்க. சொல்லுங்கள் சார் நீங்கள் பதில். இப்போ என்ன இவ்வளோ ஈஸியாக கேள்வி கேட்டீங்க. பதிமூணு பேர் சுட்டு கொன்னாங்க. இது இவங்க போலீஸ் விசாரிச்சா சரியில்லைன்னு சொன்னோம். அப்போ நாங்கள் சரியாக விசாரிக்கணும் கோர்ட்டு நம்புதா இல்லையா?
சிபிஐ விசாரணையே வந்து ரொம்ப தோய்வாக தான் இருக்குன்னு சென்னை உயர்நீதிமன்றமே கேட்டாங்க.
அப்புறம் இதை விட என்ன வேணும்? உங்களுக்கு சொன்னால் உங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி, எங்களுக்கு வந்தால் ரத்தமா? இல்லை, இது என்ன நியாயம்னு கேட்குறேன். கோர்ட்டுக்கு போனீங்க, கோர்ட்டு அதை ஃபாலோ பண்ணுது. கோர்ட்டு என்ன சொல்லிச்சா? இப்போ அந்த தூ தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நேற்றுனா சார் சொல்லிச்சா ஹைகோர்ட்டு? இது ஒரு முதலாளிக்காக நடந்த கொலைன்னு தெரி சொல்லுது. இதுக்கு யார் மூஞ்சியில் முக்காடு போடுன்னு தெரியணும்? நாங்களா தெரியணும்? இல்லை அதிமுக தெரியணுமா? வாய்க்கிழியே பேசுகிறார் எடப்பாடி பழனிசாமி. இல்லை, நாங்கள் நியாயமாக அதுக்கு தான் ஒரே உதாரணம் சொன்னேனே சார். சாட்டை துரைமுருகன் காலில் கைது, சாயந்தரம் ரிலீஸு. திமுக சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி க கைதாகிறார், அறுபத்தி நாலு நாள் ஜெயிலிருந்து வராரு. இது யாருக்கு சப்போர்ட் பண்ணுற ஆட்சின்னு நீங்கள் டிசைட் பண்ண, நான் சொல்ல, நீங்களே போட்டு சொல்லுங்கள்.
இப்போ உங்களுக்கும் ஒரு பர்சனல் லைஃப் இருக்கும். இப்போ இந்த மாதிரியான பேச்சுக்கள் மூலமாக வந்து அதில் நிறைய எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கும். இன்னொரு பக்கம் குடும்பத்தையும் சமாளிக்கணும். இப்போ அதெல்லாம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
என் வாழ்க்கையில் என்னென்ன எந்தெந்த காலத்தில் இந்த எட்டு எட்டாக மனித வாழ்வை பிரிச்சுக்கணும் ஒரு பாட்டு இருக்கும் பார்த்தீங்களா? அது பாட்டாக நினைக்கல, அது வாழ்க்கை பாடமாக நினச்சி வாழறோம் நான். அந்த எந்த எட்டில் என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்கேன். இருபத்தாறு வயதில் கல்யாணம், இருபத்தெட்டு வயதில் ஒரு குழந்தை, முப்பத்தி மூணு வயதில் இன்னொரு குழந்தை. ஏன்னா அந்த காலத்தில் இரண்டு பெற்றால் இன்பமயம்னு போட்டாங்க அரசாங்கம். அப்போவே ஒன்று பெற்றால் ஒளிமயம்னு போட்டு தானே வச்சுங்க, உன்னோட நிறுத்திருப்பேன். இப்போ என் வாரிசுங்க காலத்தில் ஒன்று பெற்றால் ஒளிமயம்னு ஒன்றோட நிறுத்திட்டேன். அரசாங்கம் சொல்கிறத அப்படியே அக்யூரேட்டாக ஃபாலோ பண்ணுற ஒரு இந்திய குடிமகன் இந்த நாட்டில் இருக்கான். நான் நூற்றி நாற்பது கோடி நான் ஒருத்தன் நான் நம்புகிறேன். அதனால் என்னோடய வாழ்க்கையிலே இந்த மிரட்டல், அதான் சொல்கிறேனே சார், என்னோடய பத்தொம்போது வயசு மீசம் முடியாத காலத்தில் என்னை எம்ஜிஆர் மிரட்டாத மிரட்டலா, செல்வி ஜெயலலிதா மிரட்டாத மிரட்டலா, பாமககாரன் மிரட்டாத மிரட்டலா, மிரட்டலுக்கெல்லாம் அஞ்சி நான் அரசியலுக்கு வரல. பிறந்துட்டோம். என்னோடய கடைசி நம்பிக்கை, என்னோடய ஆசை என்னன்னு கேட்டிங்கன்னா கூட, என் வீடெல்லாம் நீங்கள் டிவியில் பார்த்துருப்பீங்க. வாழறதுக்கு வீடு இருந்தால் போதும்னு நினைக்கிறோம் நான். வசதியாக வாழணும்னு நினைக்கல. நான் எப்போவுமே அண்ணாந்து பார்க்க மாட்டேன். எனக்கு கீழே இருக்கிறவனை முடிஞ்சால் கை தூக்கி விட்றதுக்கு பார்ப்பேன், முடியலன்னா என்னை காப்பாற்றிக்கிறது நான் நிற்பேன். அதில் எல்லாத்துலேயும் நான் தெளிவாக இருக்கிறேன்.
இல்லை, நீங்கள் திமுகல ஒரு ஒரு உணர்வுபூர்வமாக இருக்கலாம். ஆனால் குடும்பத்தினர் வந்து நீங்கள் கைதான பிறகும் அதே உணர்வுபூர்வமாக அவங்களே ஏன் இருக்கணும்?
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த நாட்டையே பேசி சரி பண்ணுறேன் நான், என் குடும்பத்தை பேசி சரி பண்ண மாட்டேன். அந்த சக்தி இல்லாமையா போச்சு. என்னை பேச கற்றுக் கொடுத்த கலைஞர், எழுத கற்றுக் கொடுத்த கலைஞர் அதை செய்ய மாட்டாரா? அந்த அறிவு எனக்கு கொடுத்துருக்க மாட்டாரா? அதையும் சமாளித்து தான் இந்த அரசியலில் என் காலத்தை ஓட்டி கொண்டிருக்கிறேன்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் கேட்டீங்க, நான் சொன்னேன்.